Hi friends, welcome to J P life line. இப்போ வந்து இன்றைக்கி வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு வீடியோ தான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது ஃபஸ்ட் டைம் தான் நான் ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மணி இப்போ அஞ்சே முக்கால். பட் நான் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நான் என்ன என்னென்ன பண்ணுவேன் அப்படின்றத வந்து ஒரு சின்னதாக வீடியோ எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். வீடு வந்து வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்கனால பட் அதனால் கொஞ்சம் வந்து ஜாமான்லாம் கண்ணா பின்னான்னு தான் இருக்கும். பட் அதனால் வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் நான் எப்போவுமே கரெக்டாக அந்த அந்த ஒர்க்கை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன் நீட் பண்ணேன். ஏன்னா விளக்கேற்றணும் அப்படின்றனால நம்ம கூட்டி சாமி கும்பிட்றதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்குவேன். இப்போ எங்கள் ஹஸ்பண்டும் நான் வேலையை விட்டு வந்துட்டார். பட் அவருக்கும் நான் வந்து சாப்பாடு போடணும். பட் அதனால் அதோட கண்டினியூட்டாக பார்க்கலாம். சரி, மணி ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக் ஆனதுக்கப்புறம் சரி நம்ம வீட்டை க்ளீன் பண்ணிடலாம். குப்பை அவ்வளோவா இருக்கும், நிறையா இருக்கும் குப்பை. பட் ஏன்னா இப்போ குழந்தைங்க இருக்கனால நல்லா சாப்பிட்டு தீனி பேப்பராக இருக்கட்டும் அது இதாக இருக்கட்டும் நிறையா பேப்பர்ஸ்லாம் கிடக்கும். அதெல்லாம் சரி க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்றனால நான் ஃபஸ்ட்டு நான் கூட்டிக்கிட்டேன். எப்போவுமே ஈவினிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக் நான் எப்போவுமே கூட்டிடுவேன். மார்னிங் வந்து செய்கிறோன்னா இல்லையா, ஈவினிங் வந்து கரெக்டாக வீடு நீட்டாக இருக்கணும். என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கே வந்துடுவார். அவருக்கு வந்து எப்போவுமே வீட்டுக்கு வந்துட்டாவே அவருக்கு வந்து வீடு க்ளீனாக இருக்கும். பட் அவர் இன்றைக்கி சீக்கிரமாக வந்துட்டார். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து வீடு குப்பை மாதிரி இருக்கவும் கொஞ்சம் அவரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாரு. ஏன்னா பட் அவர் குழந்தைங்கள்லாம் லீவில் இருக்கனால பட் அதனால அப்படி தான் இருக்கும். மத்தியானம் நாங்கள் வந்து எப்போவுமே நாங்கள் தூங்குறனால பெட்டு கொஞ்சம் அலங்கோலமாக ஆகிட்டு இருந்தாலும் இப்போ மடித்து வச்சா அவங்களுக்கு நைட்டு நீ க்ளீனாக இருக்கும்ல. பட் அதனால் நான் வந்துட்டு இப்போ நம்மெல்லாம் மடித்து வச்சுட்டேன். நேற்று துவைச்ச துணி காய வச்சு காய வச்சு காலையிலே கொண்டு வந்து நான் போட்டுருவேன். பட் ஆனால் அந்த ஈவினிங் டைமில் தான் நான் வந்து ஒர்க்கே பார்க்கறது. அப்போ தான் எங்களுக்கும் எனக்கும் வந்து வந்து பார்த்திங்கன்னா நான் அஞ்சு மணிக்கு போனால் தான் எனக்கு சுறுசுறுப்பு வருது. பட் அதனால் அப்பயே நான் மடித்து கிடிச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து நான் வெளியில் போர்ட்டிகோ ஃபுல்லாகவே நாங்கள் வந்து மாடியில் இருக்கோம். பட் வந்து சொந்த வீடு தான், எங்கள் மாடியில் தான் இருக்கோம். கீழே எங்கள் மாமியார் மாமனார் இருக்காங்க, நாங்கள் மாடியில் இருக்கோம். இப்போ வந்து நம்ம போர்ட்டிகோலாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்றனால எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். இப்போ வீடே நீட்டாக இருக்குது. எல்லாம் நீட் பண்ணிவிட்டு வீட்டில் டீ ஓடிட்டு இருந்தது. அடுப்படியும் க்ளீன் பண்ணி ஜாமான்லாம் விளக்கி விளக்கி எல்லாம் நீட் பண்ணி வச்சுட்டேன். சரி இப்போ போய் குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்றனால குளிச்சுட்டு இப்போ டீ போடலாம் அப்படின்றனால டீயும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங்னால எனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் நான் டீ போட்டுக்கிட்டேன். சரி டீயை வந்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம போய் கோலத்தை போட்டு வந்துடலாம். நான் எப்போவுமே காலையிலையும் சாயந்தரமும் ரெகுலராக கோலம் போட்டுருவேன். காலையில் எப்போவுமே கோலம் போட்டு வச்சேன்னா குழந்தைங்க போய் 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 அழிச்சு வச்சுருதுங்க. பட் அதனால் ஈவினிங்கும் ஒரு விளக்கேற்றுறல அலங்கோலமாக இருக்கக்கூடாது அப்படின்றனால சும்மா சிம்பிளாக அந்த ஒரு படிக்கு ஒரு படிக்கு மட்டும் நான் கோலம் போடுவேன். ஏன்னா கீ வீடுன்ற கீழே வந்து நான் எப்போவுமே காலையில் கோலம் போட்டுறது.
மா மார்னிங்கும் ஈவினிங்கும் வந்து மேலே வந்து ஒரு சின்ன ஒரு படின்றனால சும்மா ஒரு படிக்காண்டி நான் கோலம் போட்டுறது. ஏன்னா மெயின் வந்து எங்களுக்கு வந்து எங்கள் மாமா மாமனார் மாமியார் வீடு தானே. பட் எங்களுக்கு வந்து சும்மா சாம்பிளுக்கு தானே நாங்கள் இது பண்ணுறதுனால நாங்கள் சும்மா சாம்பிளுக்கு நான் சாமி ரூம் வச்சுருக்கேன்றனால நான் நான் வந்து சிம்பிளாக இப்போதைக்கு நான் சும்மா கோலம் போட்டுக்கிறது. ரொம்ப பெருசெல்லாம் போட மாட்டேன், இவ்வளோதான். இதை விட்டால் வந்து சின்ன கோலம், இதோட சின்ன கோலம் போடுவேன், அவ்வளோதான். இந்த பூ ரோஜா பூ வந்து இந்த கிண்ணத்தில் வந்து நான் காலையிலே எடுத்து வச்சுட்டேன். காலையிலே வச்சனால சாயந்தரம் ஈவினிங் மாற்ற மாட்டேன், நாளைக்கு நாளைக்கு தான் மாற்றுவேன். பட் அதனால வந்துட்டு அதையும் நான் தூக்கி போடாமல் அப்படியே நான் வச்சுட்டேன். சரி, நான் அந்த கோலம் போட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீயும் ரெடி ஆயிடுச்சு. சரி, நான் எனக்கு வந்து டீ வந்து ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு அஞ்சு தடவையாவது நான் குடிச்சிருவேன். எனக்கு அந்த டீ இல்லைன்னா எனக்கு அந்த டேவே ஓடாது. பட் அதனால எனக்கு டீ பழக்கமாயிடுச்சு. கல்யாணம் மேரேஜ்க்கு முன்னாடி காஃபி மட்டும்தான் குடிப்பேன், டீன்றதே தொட மாட்டேன். மேரேஜுக்கு அப்புறம் டீ வந்து ரொம்ப ரொம்ப பழக்கமாயிடுச்சு எனக்கு. அதனால டீ என்னால் விட முடியல. எப்படியும் ஒரு இடையில இடையில நான் ஒரு டீ கொஞ்சம் கொஞ்சம், அதனால் ஒரு ஒன் டைம் வந்து நான் காலையிலே போட்டு வச்சுருவேன் மொத்தமாக. அப்பப்போ நம்ம போட்டு சூட் பண்ணி நான் குடிச்சிட்டு இருந்தேன். இப்போ ஈவினிங் வந்து இல்லாதனால சரி டக்குன்னு ஒரு இருந்த ஒரு டீயும் நாங்கள் வந்து சூட் பண்ணி குடிச்சாச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு விளக்கையும் ஏற்றிட்டேன், ஊதுபத்தியும் ஏற்றிட்டேன். வெள்ளி செவ்வாய் மட்டும்தாங்க வந்துட்டு நான் வந்து சாம்பிராணி சூடம் காமிப்பேன். மித்த அனதர் டேஸில் நான் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஊதுபத்தி மட்டும்தான் காமிப்பேன். அந்த டைமில் மட்டும்தான் சாம்பிராணி காமிப்பேன். சரி, விளக்கு ஆறு மணி ஆயிட்டுன்றனால இப்போ நான் விளக்கு ஏற்றிட்டோம். விளக்கு ஏற்றி எல்லாம் செஞ்சதுனால லைட் போட்டேன் வாசலுக்கு. அந்த பூ பக்கத்தில் நான் கீழே வெளியிலையும் ஒரு பக்கம் ஒன் சைடு ஊதுபத்தி வச்சிருவேன். இப்போ வந்து டீயும் குடிச்சிட்டு அப்படியே நம்ம பார்ப்போம். என்னோடய சாமி ரூமில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வேல் வச்சுருப்பேன். ஈவினிங் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு தீனி கொடுத்துட்றது, அது சொல்ல மறந்துட்டேன். பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தனால அது ஸ்நாக்ஸ் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு நானும் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ஸ்வீட் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து என்னென்னா இந்த நான் வந்து எப்போவுமே வேல் வச்சுருக்கேன். நான் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி வேலுக்கு அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்றது என்னோட வழக்கம். நானும் இந்த யூடியூப்பை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். பட் ஒரு நாள் வந்து உங்களுக்கு அந்த வேலோட அபிஷேகம் பண்ணுறது எப்படி அப்படின்றத ஒரு சின்ன ஒரு வீடியோவும் உங்களுக்காண்டி நான் போடுறேன். அதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நானும் டீ குடிச்சிட்டு ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு காஜு கட்லி வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அதனால் காஜு கட்லி அதையும் நான் சாப்பிட்டுட்டு இதோட இந்த விழாக்கை முடிச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி கரெக்டாக மணி ஆறு, நான் ஏழு மணிக்கு நான் சொல்லியிருந்தேன். பட் என்னால் ஆறரைக்கே முடிச்சுட்டேன். நான் இன்றைக்கி சீக்கிரம் முடிஞ்சதுனால ஆறரைக்கே முடிச்சிட்டேன். பட் இந்த மீ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் டிஃப்ரென்ஸாக வீடியோஸ் கண்டிப்பாக வரும், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எப்படியோ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிட்டோம், ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே ரீச் ஆகிட்டோம். பட் இன்னும் கொஞ்சம் இருக்குது. நீங்கள் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். Thank you.